ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Adhira Fashions. இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பரான சரடு மாடல் அண்ட் வந்துட்டு ஐம்பொன்னில் தாலி உருக்கள்லாம் தான் பார்க்க போகிறோம். ஸோ சேனலில் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அப்டேட்ஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். அண்ட் இங்கே போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், கேஷ் ஆன் டெலிவரி இல்லை. வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறவங்க தெரிஞ்சுக்கோங்க அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இங்கே போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாம் இதோட கேட்லாக்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் வந்துட்டு அப்டேட் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க, ரீசேலிங் பண்ணுறவங்க தாராளமாக வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். அண்ட் நம்மளோட பேக் கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரியில் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மீஷோவில் வந்துட்டு நம்மளோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். வித் ப்ரைஸோடவே இருக்குது. கேஷ் ஆன் டெலிவரியில் வேணுன்றவங்க நீங்கள் அப்படி வாங்கிக்கலாம். ஸோ மீஷோவில் என்ன ப்ராடக்ட்ஸோட கோடு அண்ட் வந்து நம்ம பேஜோட லிங்க் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ மறக்காமல் அங்கே ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரியில் வேணும்னா நீங்கள் மீஷோலேருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ கலெக்ஷன்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் என்னன்றதை பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த சூப்பர்வான அழகான ரிங்கு தான் வந்துட்டு இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். கிவ் அவே கிஃப்ட்டுக்கு எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். என்ன பண்ணணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கோம், வீடியோக்கு லைக் பண்ணியிருக்கணும் அண்ட் கமெண்ட் செக்ஷனில் நல்ல ஒரு கமெண்ட்மே பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலயமா ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட் வந்து நம்ம கொடுத்துடலாம். அந்த ஒரு லக்கி வின்னர் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். ஸோ கலெக்ஷன்ஸை ஒன் பை ஒன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா ப்ளைன் சரடு. இது பார்க்குறதுக்கு நைன் ஒன் சிக்ஸில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். ஆல்ரெடி இதை பற்றி நம்ம நிறைய வீடியோ ஷார்ட்ஸ் எல்லாமே போட்டிருக்கோம். ஸோ ஹாட் சேலிங்கான ஒரு கலெக்ஷன்ஸ். இதில் வந்துட்டு நம்ம தாலி உருக்கலுமே வந்துட்டு கோர்த்து கொடுக்குறோம். வேணுன்றவங்களுக்கு என்னென்ன உருக்கள் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது வந்து ப்ளைன் சரடு. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு twenty four inches thirty inches ரெண்டு வந்துட்டு அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எந்த லென்த் வேணுமோ அதை நீங்கள் வந்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த முறுக்கு சரடு. முறுக்கு சரடுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல பிக் சைஸில் சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதுவுமே ஹெச்எஸ்எல் தங்க மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கலெக்ஷன்ஸ். ஃபார்மிங்கில் வந்துடுறதால உங்களுக்கு நைன் ஒன் சிக்ஸ் பேட்டர்ன் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா twenty four inches thirty inches ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் வந்துட்டு ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஃபுல் ஸ்டாக் இருக்குது. வேணுன்றவங்க நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ப்ளைன் சரடு twenty four inches five double நைனுக்கும் thirty inches eight double நைனுக்கும் கொடுத்துட்ருக்கோம். அண்ட் இந்த முறுக்கு சரடு வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வந்துட்டு ஃபைவ் ஃபிஃப்டிக்கும் தேர்ட்டி இன்ச்சஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா எயிட் ஃபிஃப்டிக்கும் கொடுத்துட்ருக்கோம்.
ஸோ இதில் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா உருக்கள் வந்துட்டு பார்க்க போகிறோம். உருக்கல்ல ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு மாங்கல்யம். என்னென்ன டைப் ஆஃப் மாங்கல்யம் நம்மக்கிட்ட இருக்குது. இன்கேஸ் நான் வீடியோவில் வந்து மாங்கல்யம் வந்து சில கலெக்ஷன்ஸ் காமிக்கலனாலும் நீங்கள் எனக்கு இமேஜ் ஷேர் பண்ணிங்கன்னா நான் ஸ்டாக் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு இல்லைன்னா கஸ்டமைஸ் வர வச்சு கூட நான் வந்துட்டு உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவேன். ஸோ உங்களுக்கு எந்த தாலியோ அதை வந்துட்டு நீங்கள் எனக்கு ஒரு இமேஜ் அனுப்புனா மட்டும் போதும், உங்களுக்கு தாலி அழகாக வந்துட்டு கஸ்டமைஸ் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துருவோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா மாங்கல்யம் தான். மாங்கல்யம்ல வந்து கிறிஸ்டியன்ஸ் தாலி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அரச இலை டைப்பில் வந்துட்டு இருக்குது. அப்புறம் இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வச்சு சிலுவை போட்ட மாதிரி ஒரு டைப் வந்துட்டு இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது இந்த கிராஸ். அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ப்ளைனாக இருக்க மாதிரி இந்த ஃபோர் டைப்ஸ் வந்துட்டு அவைலபிள் இருக்குது. ஸோ கிறிஸ்டியன்ஸ் தாலிஸில் உங்களுக்கு எது வேணுமோ எந்த டிசைன் வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் வந்துட்டு லிங்கம் போட்டிருக்க தாலி வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு மாடல் தான் இப்போ எங்ககிட்ட ஸ்டாக் இருக்குது. சூப்பராக இருக்கும். ஸோ பார்க்குறதுக்கு பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா கோல்ட் பேட்டர்ன் மாதிரியே இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக இருக்கும். பின்னாடி பட்டை போட்டிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பின்னாடி நாமம் போட்டிருக்கு. இது வந்து ரொம்ப குட்டியாக வந்துட்டு இலை போட்டிருக்கு மாடல். அண்ட் வந்துட்டு இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாமம். இது ஒரு பட்டை போட்டிருக்கும், கீழே எம் டைப்பில் இருக்கும். அண்ட் வந்துட்டு இதுவும் பார்த்திங்கன்னா பட்டை போட்டு கீழே எம் டைப்பில் இருக்கும். இந்த தாலி எல்லாமே வந்துட்டு அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் வந்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம இதில் பார்க்க போகிறது என்னென்னா வாழைசீப்பு. ஸோ வாழை சீப்புல பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வச்சு வந்துடும் வாழை சீப்பு. அண்ட் வந்து இந்த மாதிரி ஸ்டோன் இல்லாமலும் வரும். ரெண்டு மாடலுமே வந்துட்டு ஸ்டாக் இருக்குது. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் வந்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேரே வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ் வரும். ஒரு பேர் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா வரும். மாங்கல்யம் மட்டும் தனியாக வேணும்னா உங்களுக்கு இரநூத்தம்பது ரூபா வரும். இது வந்து ஒரு பேர் வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ். ஸோ வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் இமே இதில் வீடியோவில் எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். சூப்பராக இருக்கும். Real gold look collections, pure ஐம்பொன்னில் இருக்கக்கூடிய தாலி உருக்கள் ரெகுலராகவே நீங்கள் கழுத்தில் போட்டுக்கலாம். வாழை சீப்பு சூப்பராக இருக்கும். பேர் வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பொட்டு தாலி. ஸோ அது பொட்டு தாலி வந்துட்டு நிறைய பேர் வந்து மாங்கல்யத்துக்கு அடுத்தா வந்து கட்டுவாங்க. ஒரு ஒரு சிலர் வந்து ரெண்டு தாலி கட்டுற பழக்கம் இருந்ததுன்னா இந்த பொட்டு வந்து சேர்த்து வந்து கட்டியிருப்பீங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் பீசஸே வந்து பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் வரும். ஒரு பீஸ் வந்துட்டு இரநூறுவா வரும். இதுலேயே வந்து ஸ்மால் சைஸ் இருக்குது. இந்த மாதிரி சின்ன சைஸ் இருக்குது பார்த்தீங்களா.
வெயிட், இது எல்லாமே பிக் சைஸ் தான். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஸ்மால் சைஸஸ் இருக்கும். ஸ்மால் சைஸ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா பிக் சைஸில் ஸ்டோன் வச்சுருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ். ஒரே ஒரு பீஸு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்னொரு டைப் ஆஃப் தாலி வந்துட்டு பார்க்கல இன்னும். அதில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சொக்கர் மீனாட்சி. சொக்கர் மீனாட்சி தான் நம்மக்கிட்ட அதிகமாக போகக்கூடிய கலெக்ஷன், சொக்கர் மீனாட்சி. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பூ போட்டது, நாமம் போட்டது, அப்புறம் இந்த மாதிரி எம் டைப், அப்புறம் இந்த மாதிரி சிங்கிளில் வந்துட்டு நாமம் போட்டது. ஸோ இதெல்லாமே வந்துட்டு அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது மாங்காய். ஸோ மாங்காவில் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ரெண்டு டைப்பில் இருக்கும். ஒன்று வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஸ்டோன் வச்சுருக்கோம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கோல்ட் பேட்டர்னில் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேர் டூ ஃபிஃப்டி ருபீஸ். ஒரு செட்டு வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா வரும். ஸோ வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். ரியல் கோல்டு லுக் கலெக்ஷன்ஸ். வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இரநூத்தி ஐம்பது ரூபா ஒரு பேர்னால் ரெண்டு வந்துடும் உங்களுக்கு. நான் சிங்கிள் பீஸ் சொல்கிறது எல்லாமே ஒரு ஒரு பீஸ் தான் வரும். ஸோ பேருன்னு நான் சா மென்ஷன் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு ரெண்டு பீஸ் வந்துடும். அப்புறம் லக்ஷ்மி காயின். லக்ஷ்மி காயின்லேயும் ரெண்டு டைப்பில் இருக்குது. ஸோ இது ஒன் ஆஃப் வெரைட்டி. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பீஸே வந்துட்டு இரநூத்தி ஐம்பது ரூபா வரும். டூ ஃபிஃப்டி ருபீஸ் வரும் ஒரு பீஸு. பார்க்க ரியல் கோல்டில் அவ்வளோ அழகாக இருக்கும். இதுவும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது தனியாக கூட இந்த உருக்கல்லே வந்து மொத்தமாக தான் வாங்கணும் அப்படின்றதுல நீங்கள் தனியாக கூட வாங்கிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கக்கூடிய உருக்கள். ஸோ இது பேர் என்னன்னு எனக்கு தெரியல. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பீஸ் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா குண்டு. குண்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பேர் வந்துட்டு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். ஒரு பேர்னால் உங்களுக்கு ரெண்டு பீஸ் வந்துடும். நல்லா பிக் சைஸில் இருக்கக்கூடிய அழகான ஒரு குண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைஸஸில் இருக்குது. இது ஒன்று, அப்புறம் இந்த மாதிரி குட்டியாக ஒன்று இருக்கும். ஸோ பக்கத்தில் பக்கத்தில் வைக்கும்போது டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்களுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்துட்டு பேர் வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வரும் இந்த சின்னதில். ஸோ பிக் சைஸில் இருக்கிறது பார்த்திங்கன்னா பேர் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். இதில் நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பொட்டு, மங்கலட்சுமி பொட்டு. மங்கலட்சுமி பொட்டு இந்த மாதிரி காயின் வச்சு வந்திருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேர் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். முந்நூறுரூவா வரும் ஒரு பேர்.
சாரி, இது வந்து பேர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். நானூறுரூவா ஒரு பேர். ஒரு பேரில் ரெண்டு லக்ஷ்மி மங்கலக்ஷ்மி போட்டு வந்துடும். நானூறுரூவா. நான் முந்நூறுரூவான்னு தப்பாக சொல்லிட்டேன். ஸோ இது வந்து நானூறுரூவா. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா காயின். காயின் வந்து லக்ஷ்மி காயின். லக்ஷ்மி காயின் இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டோன்ஸில் வந்துட்டு வந்திருக்கும். அப்புறம் இன்னொரு மாடலு ஸ்டோன்ஸ் இல்லாமலே இருக்கும். எது வேணுன்றதை நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். சேம் ப்ரைஸ் தான் இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பீஸ் வந்துட்டு நானூறுரூவா வரும். அப்புறம் குண்டில் இன்னொரு வெரைட்டி இருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? ஸோ அந்த குண்டு குண்டில் இன்னொரு வெரைட்டி வந்துட்டு இந்த மாதிரி தான் ஒரு மாதிரி வரி வரியாக டிசைன் போட்டிருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். பியூர் ஐம்பொன்னில் பேர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வச்சுருக்கக்கூடிய மாங்காய். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேர் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். ஒரு ஒரு பேரில் ரெண்டு வந்துடும், ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ். ஸோ இன்றைக்கி ஒன்னது எல்லாமே வந்துட்டு நம்ம போட்டுட்டோம், என்னென்ன உருக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை தவிர்த்து உங்களுக்கு ஏதாவது வேணும்னாலும் நீங்கள் இமேஜ் வச்சுருந்தீங்கன்னா அனுப்பி அவைலபிள் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை உங்களுக்கு கன்ஃபார்மாக வேணும்னு சொன்னீங்கன்னா நாங்கள் வந்து ஒன் ஆர் டூ டேஸில் வர வச்சுட்டு கூட உங்களுக்கு வந்து கொடுத்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை மறந்துட்டோம். இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் நம்ம சொல்லிட்டேனா? ஸோ உங்களோட உங்களுக்கு என்ன மாதிரியான மாங்கல்யம் வேணும், என்ன மாதிரியான உருக்கள் வேணும்னு சொல்லிட்டிங்கன்னா உங்களுக்கு நாங்களே வந்து தாலியில் கோர்த்து கூட கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் பேக் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரியில் வேணும் அப்படின்னா நீங்கள் மீஷோவில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட ப்ராடக்ட்ஸ் மீஷோவில் இருக்குது. அண்ட் வந்துட்டு இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இயரிங்ஸ்லாம் மட்டும் வந்துட்டு மீஷோவில் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஜுவல் ஜுவல் கலெக்ஷன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு சில இயரிங்ஸ் மட்டும் நம்ம வந்துட்டு அப்லோட் பண்ணியிருக்கோம். காஸ்ட்டு கம்மியாக இருக்க இயரிங்ஸ் எல்லாமே வந்துட்டு அதில் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரியில் இந்த மாதிரி குட்டி குட்டி ஸ்டட்டு ஜுவல்லாம் வேணும்னா நீங்கள் மீஷோலேருந்து தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். லிங்க் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். Thank you.